Welcome to Aishwaryam builder. இன்றைக்கி வந்து குன்றத்தூர் நம்ம டூப்ளெக்ஸ் வீடு தெற்கு பார்த்த வீடு பண்ணியிருந்தோம். அது வீடு ஓனர் குடி போகிறாங்க. வாங்க அவங்கள வாழ்த்திட்டு அந்த ஃபங்க்ஷனை பற்றி பார்ப்போம். இந்த தெற்கு பார்த்த வீடு பார்த்தீங்கன்னா 22க்கு 37 அப்படிங்கிறது வீட்டோடைய பிளானு. கீழே வந்து single bedroom with living dining வரும், மேலே வந்து டபுள் பெட்ரூம் வரும். அந்த மாதிரி வீடு. இந்த வீட்டோட டீட்டெயில்ஸ்லாம் நான் அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். வழக்கம் போல் தான் நம்ம நல்ல நேரத்தில் வீட்டு ஓனர் யாகம் வளர்த்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம நல்ல நேரத்தில் அவங்களுக்கு வீட்டோட கீழெல்லாம் கொடுத்தோம். அதுக்கப்புறம் அவங்க நம்மளை மகிழ்விச்சு நமக்கு பொன்னாடை போத்தி பரிசு பொருள்லாம் கொடுத்தாங்க. நம்மள்ட்ட வேலை பார்த்த ஒரு 25 பேருக்கு அவங்க வந்து பரிசு பொருள்லாம் கொடுத்தாங்க, சட்டை துணியெல்லாம். வேலை பார்த்த எல்லாரையுமே சைட்டுக்கு அழைச்சிட்டு வர முடியறதில்ல, எல்லோரும் அங்கங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால் வந்து நம்மளும் பெயிண்டர் கடைசியாக இருக்கிறவங்கள மட்டும் வச்சுட்டு நம்ம 2-3 பேருக்கு வாங்கிட்டு அதுக்கப்புறம் மொத்தமாக வாங்கி அப்புறம் மழை நான் தனித்தனியாக எல்லாருக்கும் கொடுத்துருவேன். பரிசு பொருள்லாம் வாங்கிட்டு அவங்களையும் வாழ்த்திட்டு கடைசியாக எங்களுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் பற்றி ஒரு ஒப்பீனியன் அவங்கள்ட்ட கேட்டோம். அவங்களும் ரிவ்யூ கொடுத்தாங்க. கொஞ்சம் ஏதாவது சஜஷன் ப்ளஸ் ஏதாவது உங்களோட வீடு எப்படி வந்திருக்கு எல்லாம் சொல்லுங்கள். இங்கே உள்ள கேமரா தெரிய வராங்க.
ஆ வராங்க.
வீடு ரொம்ப நல்லா வந்திருக்கு. எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க.
சரிங்க,
இந்த விண்டோவில் ஸ்கர்ட்டிங் எல்லாம் நல்லா எங்கள் ரிக்குவயர்மெண்ட்டுக்கு
சூப்பர். நல்லா எனக்கு எதிர்பார்க்கல, நான் எனக்கு புது எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு ஜன்னல் அப்படி வெளியே வச்சது.
எதிர்பார்த்ததை விட ஆக்சுவலாக நல்லா இருக்கு.
அடுத்தடுத்து வீடு கட்டுறோம் நீங்கள் சுபிட்சமாக இருக்குது.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக.
நன்றி. சரி மேடம்.
Okay, thank you.
அப்புறம் என்ன, அவங்க வீட்டு சாப்பாடை ஒரு பிடி பிடிச்சிட்டு அடுத்து வேலை ரெட் ஹில்ஸில் ஆரம்பிச்சிருக்கோம்ல, அதை பார்க்க போயிட்டேன். நீங்களும் அவங்கள வாழ்த்துங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம வாழ்த்தும் போது நம்ம மனசும் லேசாகும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.